Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்பதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அது ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். கத்திரிக்காய் சாப்பிடுவதால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றது. ஊட்டச்சத்து நிறைந்த கத்திரிக்காய் சாப்பிடுவதால் உடல்நலக்கு கிடைக்கும் பலவிதமான பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். சாம்பார், கூட்டு, பொரியல், புளிக்குழம்பு, பிரியாணிக்கான தொக்கு என்று தமிழர்கள் எந்த வெரைட்டியில் உணவை எடுத்துக்கொண்டாலும் அதில் தவறாமல் இடம்பெறும் மிக முக்கியமான காய் கத்திரிக்காயாக இருக்கிறது. வெள்ளை நிற கத்திரிக்காய், பச்சை நிற கத்திரிக்காய், வயலட் நிற கத்திரிக்காய் என்று வெவ்வேறு வண்ணங்களில் நம் மனம் கவர்ந்த சுவைகளில் கத்திரிக்காய் கிடைக்கிறது. பெயரளவில் இதனை காய் என்று குறிப்பிட்டாலும் இது பல வகையை சேர்ந்ததாக உள்ளது. மலரும் செடியாக இருப்பதாலும் விதைகளை கொண்டிருப்பதாலும் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறதாம். கத்திரிக்காயில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் மிகுதியாக இருக்கின்றது. இது குறித்து ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகையில், கத்திரிக்காயில் நார்ச்சத்து மிகுதியாகவும் கலோரி சத்து குறைவாகவும் உள்ளது. ஊட்டச்சத்து நிறைந்த இந்த காயை சாப்பிடுவதால் நம் உடல் நலனுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கின்றன என்று தெரிவிக்கின்றனர். கத்திரிக்காய் மூலமாக கிடைக்கின்ற பலவிதமான நன்மைகளையும் இப்பொழுது பார்க்கலாம். கத்திரிக்காயில் மெக்னீசியம், மேங்கனீஸ், பொட்டாசியம் மற்றும் காப்பர் சத்துக்கள் நிறைவாக உள்ளன. இவை அனைத்தும் நம் எலும்புகளை வலுப்படுத்தும் மற்றும் எலும்புகளில் உள்ள அடர்த்தியை மேம்படுத்தும். நார்ச்சத்து மிகுதியாக இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை சீரான நிலையில் வைத்திருக்க கத்திரிக்காய் சாப்பிடலாம். இது குடல் நலனை மேம்படுத்தும். அது மட்டுமல்லாமல் உடலில் இரத்த சர்க்கரையை குறைக்க ஏதுவான இன்சுலின் உற்பத்தியை கத்திரிக்காய் ஊக்குவிக்கும். கத்திரிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் மிகுதியாக உள்ளன. அது நம் உடலில் ஏற்படுகின்ற செல் பாதிப்புகளை தடுக்கிறது. புற்றுநோய்க்கு எதிரான பண்புகள் கத்திரிக்காயில் உள்ளன. உடலில் கட்டிகள் வளர்வதை தடுக்கிறது மற்றும் சில வகையான புற்றுநோயின் செல்களை எதிர்த்து போராடுகிறது. மிக அதிகமான நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து ஆகியவை இருப்பதால் செரிமான சக்தியை கத்திரிக்காய் மேம்படுத்துகிறது. நம் உடலில் உள்ள நச்சுகள் அனைத்தும் வெளியேறுவதற்கு பயன்படுகிறது. தோல் நோய் சம்பந்தப்பட்ட மற்றும் அலர்ஜி போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் கத்திரிக்காய் சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளலாம். குறிப்பாக சரும அரிப்பு ஏற்படுபவர்கள் நிச்சயமாக கத்திரிக்காயை தவிர்க்க வேண்டியிருக்கும். அதிலும் சிறு குழந்தைகளுக்கு கத்திரிக்காய் கொடுக்கும்போது அவர்களுக்கு அலர்ஜி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சில வகை மருந்துகளை சாப்பிடுபவர்களுக்கு கத்திரிக்காய் ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி கத்திரிக்காய் ருசியை சுவைக்க விரும்பினால் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று பிறகு அதன் அடிப்படையில் கத்திரிக்காயை சாப்பிடலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் எமது சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.